அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அன்புமணிக்கு சமாதான தூதுவிடும் ராமதாஸ் அணியின் முக்கிய சட்டமன்ற உறுப்பினர்கள். அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியை கைப்பற்றி விட்டார் என்றே அனைவரும் கூறி வருகிறார்கள். அன்புமணி அணியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டதாக ஏற்கனவே அக்கட்சியின் வழக்கறிஞர் பாலு அவர்கள் தெரிவித்திருந்தார். ஆனால் ராமதாஸ் அணி இதனை ஏற்கவில்லை. அன்புமணிக்கு வந்தது முன்தேதியிட்ட பழைய கடிதம். அதை காண்பித்து பாலு அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களை குழப்பி வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் அதிகாரம் அனைத்தும் ராமதாசுக்கு மட்டுமே உள்ளது, அன்புமணிக்கு கிடையாது. அன்புமணியை நாங்கள் கட்சியிலிருந்தே நீக்கிவிட்டோம். இரண்டாயிரத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஐந்து மே மாதத்தோடு அவரது பதவிக்காலம் காலாவதியாகிவிட்டது. அதன் பின்பு அவர் கட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லை. அவரை நீக்கியதற்கான அனைத்தையும் நாங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பிவிட்டோம். எனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து விதமான அதிகாரமும் ஐயா ராமதாசிடமே உள்ளது என இவர்கள் கூறி வந்தாலும் தேர்தல் ஆணையம் அன்புமணி அணியைத்தான் அங்கீகரித்துள்ளது, அவருக்குத்தான் சின்னத்தை ஒதுக்கியுள்ளது என அனைவரும் கூறி வருகிறார்கள். மேலும் மத்திய அரசினுடைய செல்வாக்கும் அன்புமணிக்குத்தான் உள்ளது. சமீபத்தில் மத்திய அமைச்சர்களை சந்தித்து தனக்கான ஆதரவை அவர் பெற்றுவிட்டார் என்று கூறப்படுகிறது. இதனால்தான் மிக விரைவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க ராமதாஸ் அவர்கள் நேரம் கேட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அன்புமணி அணிக்கு ராமதாஸ் அணியைச் சேர்ந்த முக்கிய சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முக்கிய தலைவர்கள் பலர் தூதுவிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதாவது இனிமேலும் ராமதாஸோடு இருந்தால் பயனில்லை, அன்புமணி கட்சியை கைப்பற்றிவிட்டார், சின்னமும் அவருக்குத்தான் கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது ராமதாஸோடு இருந்தால் ஒரு தேர்தலில் கூட நாம் வெற்றி பெற முடியாது. எனவே அன்புமணியோடு சென்று விடுவது நல்லது என அனைவரும் யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மூத்த தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினராக இருவர் இருக்கிறார்கள். ஒருவர் அருள், மற்றொருவர் gk.mani. இவர்கள் இருவரும் ஆரம்ப காலத்திலிருந்து ராமதாஸை ஆதரித்து வந்தாலும் கூட இதுவரையிலும் அன்புமணியை விமர்சித்து அவர்கள் பேசியதே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தற்பொழுது இவர்கள் தரப்பிலிருந்து அன்புமணிக்கு தூது அனுப்பப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அன்புமணியோ அவர்கள் இருவரையும் கட்சியில் சேர்க்க சம்மதிக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. ராமதாஸோடு சேர்ந்து கொண்டு யார் யாரெல்லாம் தனக்கு எதிராக பேசினார்களோ அவர்கள் யாரையும் கட்சியில் இணைத்துக் கொள்ள அவர் விரும்பவில்லை என்றும், மேலும் மற்ற தொண்டர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் என அனைவரையும் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைத்துக் கொள்ள அவர் சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ராமதாசால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் யாரையும் மீண்டும் இவர் மாவட்ட செயலாளராக ஏற்றுக்கொள்ள மாட்டார். மேலும் அவர்கள் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் உறுப்பினராக பயணிக்கலாம். அதே சமயத்தில் தான் தேர்வு செய்த மாவட்ட செயலாளர்கள் அனைவருமே தொடர்ந்து மாவட்ட செயலாளராக பயணிப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைய விருப்பம் தெரிவித்து யார் வந்தாலும் அவர்களை இணைத்துக் கொள்வோம். ஆனால் அவர்களுக்கு ராமதாஸ் அளித்த எந்த விதமான அதிகார பதவியும் கிடைக்காது. மேலும் ராமதாஸோடு சேர்ந்து கொண்டு என்னை எதிர்த்த முக்கிய தலைவர்கள் ஒரு சில பேருக்கு மீண்டும் கட்சியில் இடமில்லை என திட்டவட்டமாக அன்புமணி அறிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. இந்த செய்தி ராமதாசுக்கு கிடைத்து அவரும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதுவரையிலும் நம்மோடு பயணித்தவர்கள், நமக்கு துதிபாடியவர்கள் என அனைவருமே அன்புமணியோடு சென்று விட்டால் நமது நிலைமை என்ன ஆகும் என அவர் தொடர்ந்து யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. அதனால்தான் மிக விரைவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து கட்சியையும் சின்னத்தையும் எங்களுக்கு அளிக்க நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்வார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர், பொதுச் செயலாளர் என இருவருமே அன்புமணி அணியில்தான் உள்ளார்கள். அவர்களைத்தான் முறைப்படி தேர்தல் ஆணையமும் அங்கீகரித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. தற்போதைய சூழ்நிலையில் தலைவர் அன்புமணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா இவர்களைத்தான் தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் ராமதாஸ் அணியில் தலைவராக ராமதாசும் பொதுச் செயலாளராக முரளி சங்கர் அவர்களும் செயல்பட்டு வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் தற்பொழுது ராமதாசால் நியமிக்கப்பட்டவர்கள். எனவே இவர்களின் நியமனமே செல்லாது என அன்புமணி தரப்பில் தொடர்ந்து கூறப்பட்டு வருகிறது. மேலும் ராமதாஸ் தனது தரப்பிற்கு வலு சேர்ப்பதற்காக வழக்கறிஞர் பாலு மீதும் அன்புமணி ராமதாஸ் மீதும் கிரிமினல் வழக்கு தொடர நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனெனில் கட்சிக்கான அனைத்து அதிகாரமும் என்னிடம்தான் உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது கட்சியை தாங்கள் கைப்பற்றி விட்டதாக வேண்டுமென்றே பொய் பரப்புரைகளை மக்களிடமும் தொண்டர்களிடமும் தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். இதனால் தொண்டர்கள் குழப்பத்தில் இருந்து வருகிறார்கள். தேவையில்லாத பிரச்சனை எழும். எனவே இவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை தொடர வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.